தற்போது சீமான் அவர்கள் வந்து திமுக அதிமுகவை எதிர்க்கிறத விட விஜயை எதிர்க்கிறத ரொம்ப மும்முரம் காட்டிட்டு வர்றாரு. இது என்ன காரணமா சார்?
இல்லை, அப்படி இல்லை, அவர் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வர்றாருல. அண்ணா யாரு? திமுகவின் தோற்றுனர். எம்ஜிஆர் யாரு? அதிமுகவின் தோற்றுனர். ரெண்டுமே பிரச்சனைங்கிற ரெண்டையும் ஒன்றா தூக்கிட்டு வந்தால் அப்புறம் நீங்கள் செய்யலன்னு சொல்லுங்கள், என்ன செய்யலான்னு என்ன சொல்லுங்க.
திராவிடமும் தமிழ் விஷயமும் வேறு வேறு.
பேரறிஞர் அண்ணா மேலே நமக்கு பெருமதிப்பு உண்டு. ஏன்னா அவரை குறை சொல்ல முடியாது. அவர் கஷ்டப்பட்டு வந்து 49ல் ஆரம்பித்து 67ல் ஆட்சியை கைப்பற்றி 1.5 ஆண்டுகள் தான் இருக்கிறார். அதோட இறந்துடுறார். அவர் ஆட்சியில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு தான் தமிழருடைய வரலாறு இலக்கியமெல்லாம் அரசியல் மேடையில் பேசப்பட்டது. அந்த பெருமை, அந்த நன்மை, அவர் மேலே அந்த நன்மதிப்பு தமிழ் மக்களுக்கு என்றைக்கும் மாறாது. அது அண்ணாவை வச்சுட்டா அண்ணா யாருன்னு ஒரு அரை மணி நேரம் பேசணும்ல.
ஆனா அதே போல.
எம்ஜிஆரை வைக்கிறீங்க. நான் சொல்கிறேன், இந்த நாட்டில் கல்வியை மருத்துவத்தை தனியார் மயப்படுத்தின பெருந்தகை எம்ஜிஆர் தான். தமிழ் பயிற்று மொழியாக இருந்ததை மாற்றி ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றின பெருமகனும் அவர் தான். முல்லை பெரியாற்று அணை நீர் அணை இருக்குல்ல, அதை பாதுகாக்கிற உரிமை எனக்கு இருந்தது. அதை கேரளாவுக்கு தாரை வார்த்து கொடுத்த பெருமகனும் அவர் தான். இதையெல்லாம் கொஞ்சம் பேசணும்ல.